தமிழ் புத்தாண்டு பலன்கள் ரெண்டாயிரத்தி பதினேழு ஏப்ரல் பதிமூணாம் தேதி நள்ளிரவு பன்னெண்டு நாற்பத்தைந்து மணிக்கு மகர லக்கணம் துலா ராசியில் ஹேவிளம்பி ஆண்டு பிறக்கிறது. ஹேவிளம்பி என்றால் பொற்றாடை என பொருள். அறுபது ஆண்டுகளில் இது முப்பத்தி ஓராவது ஆண்டாகும். இந்த ஆண்டில் பிறப்பவர்கள் ஏராளமான பொன், பொருள், ஆடைகள், ஆபரணங்கள், தானியம், ரத்தினங்கள் இவைகளை பெற வாய்க்கப் பெற்றவர்கள். மனைவி மக்களால் நன்மை பெறுவார்கள். சிறந்த சேமிக்கும் குணம் பெற்றவர்களாகவும் விளங்குவார்கள். ஆகையால் இந்த ஆண்டு நல்ல செல்வ செழிப்பும் ஏற்படும். இந்த ஆண்டில் ராகு, கேது, குரு, சனி ஆகிய வருட கிரகங்கள் பெயர்ச்சி இருப்பதால் பல வருடங்களாக முடங்கி கிடந்தவர்கள் எல்லாம் வாழ்க்கை பெற இருக்கிறார்கள். மேலும் இது ஒரு பொது பலனை. அவரவருடைய சுய ஜாதகத்தில் உள்ள கிரக நிலை, சேர்க்கை, பார்வை, தசாபுத்திக்கு ஏற்ப பலன் கூடவோ குறையவோ இருக்கும். ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு என்னென்ன பலன்கள் என்பதை பார்க்கலாம். இந்த சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் கீழே உள்ள ரெட் கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணவும். வேலை இழப்பு, சம்பள உயர்வில்லாத நிலை, புதிய வேலை கிடைக்காமை, திருமண தடை, வேலைகள் கவனமின்மை, ஈடுபாடு இல்லாமை, சிலருக்கு கடன் தொல்லைகள், நெருக்கடிகள், வீடு, அலுவலகம் என பிரச்சனைகள் பல இன்னல்களிலிருந்து விடுபடக்கூடிய ஆண்டாகும் இந்த ஆண்டு. இந்த ஆண்டில் தடைப்பட்ட திருமணம், கணவன் மனைவியிடையே இருந்த கருத்து வேறுபாடு நீங்குதல், வியாபாரம், தொழில் மேன்மை பெறுதல், பிள்ளைகளால் ஏற்பட்ட நஷ்டங்கள் விலகுதல் போன்ற நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய ஆண்டாகும். ஜூலையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவீர்கள். வருடத்தின் பின்பாதி நற்பலனை தர இருக்கிறது. திடீரென எதிர்பார்க்காத தனவரவும் உண்டு. ஒவ்வொரு மாதமும் என்னென்ன பலன்கள் என்பதை பார்ப்போம். சித்திரை மாதம் ஏப்ரல் பதினாலு முதல் மே பதினாலு வரை எண்ணம் முழுவதும் கணவன் மனைவிகள் பற்றியே இருக்கும். ஆகையால் கணவன் மனைவிகளுக்கிடையே விரய செலவுகளாலும் வெளியூர் பயணங்களாலும் மன வருத்தமும் சண்டையும் ஏற்படும். வாகனத்தில் கவனமாக செல்ல வேண்டும். இல்லை என்றால் ஒரு சிலருக்கு விபத்து அவசரியங்கள் இருக்கும். பணவரவு இருக்கும். வாகன பழுது, நெஞ்சு நெஞ்சுவலி, வயிறு கோளாறுகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அலுவலகம், வீட்டில் சிறு சிறு பிரச்சனைகள் வரும். பிள்ளைகளால் லாபமும் நஷ்டத்தையும் ஏற்க வேண்டியிருக்கும். கடன், பகைவர்களால் சிறு நன்மை கூட ஏற்படும். கடன் கொடுத்தவர்கள் லாபத்தை பெறுவார்கள். தொழில் முடக்கம், வேலையின்மை தொடரும். தாயாருக்கு மருந்து செலவு, மருத்துவ செலவு ஏற்படும். கல்லூரிகளில் படிப்பவர்கள் கவனமாக பரீட்சைக்கு படிக்க வேண்டும். இல்லை என்றால் ஃபெயிலாக வாய்ப்பு உண்டு. செவ்வாய்க்கிழமையில் திருமணமானவர்கள் கணவன் மனைவியுடன் திருமணம் ஆகாதவர்கள் நண்பர்களுடன் ராகு காலத்தில் துர்க்கை வழிபாடும் சனிக்கிழமை சனீஸ்வர வழிபாடும் நலம் தரும். வைகாசி மாதம் மே பதினைந்து முதல் ஜூன் பதினாறு வரை கணவன் மனைவி மூலமாகவோ அல்லது நண்பர் மூலமாகவோ வெளிநாடு அல்லது வெளியூரிலிருந்து வருமானம் கிடைக்கப் பெறுவீர்கள். அரசாங்க வழி வேலை தொழில் கிடைக்கப் பெறுவீர்கள். மார்க்கெட்டிங்கில் உள்ளவர்கள் எளிதில் வேலையை முடிக்க இயலும். நல்ல நுட்பமான அறிவும் பளிச்சிடும். உறவினர்களுடன் கருத்து வேறுபாடு தொடரும். மனத்திடத்தன்மை இருக்காது. ஒரு சிலருக்கு ரியல் எஸ்டேட் மூலம் பணம் வருவாய் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. வீடு நிலம் மூலம் கிடைக்கலாம். தொழில் மந்த நிலை தொடரும். திங்கட்கிழமை சனீஸ்வரர் வழிபாடு நலம் தரும். ஆனி மாதம் ஜூன் பதினைந்து முதல் ஜூலை பதினைந்து வரை கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் அலுவலகம் வியாபாரத்தில் நல்ல நல்ல வருமானமும் பணவரவும் கிடைக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர் கணவன் மனைவியும் வழியே வெளிநாடு வெளியூரிலிருந்து எதிர்பார்த்த தொகை வந்து சேரும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவினர் மூலமாக பணவரவு இருக்கும். கடன் எதிர்பார்த்தவர்களுக்கு கடன் கிடைக்கும். பேரும் புகழும் உயரும். பள்ளி கல்லூரியில் படிக்கும் குழ மாணவர்களுக்கு லேப்டாப், போன், வாட்ச் வாங்கி தருவீர்கள். மனைவி மூலம் நல்ல உணவு கிடைக்கும். மனைவி நண்பர்களுடன் விருந்து பார்ட்டி என்று சென்று வருவீர்கள். பிள்ளைகளால் சில விரயம் ஏற்படும். கவனம் தேவை. பள்ளி கல்லூரிகளுக்காக செலவு செய்த வகையில் இருக்கலாம். இந்த மாதம் கோயில் வழிபாடும் இருக்கும். வேலையில் தொழில் புரியும் பிள்ளைகளால் நல்ல வருமானமும் கிடைக்கும். ஆடி மாதம் ஜூலை பதினேழு முதல் ஆகஸ்ட் பதினாறு வரை கடன் கொடுத்த வகையில் வருமானமும் சிலருக்கு வராக்கடனும் வசூலாகும். போட்டி பந்தயங்களில் வரவு இருக்கும். கணவன் மனைவி நண்பர்களுடன் சிறு கருத்து வேறுபாடு, சண்டை, வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. எனவே கவனமாக பழகவும். போன், லேப்டாப், டேப், கம்ப்யூட்டர் பழுது ஏற்பட வாய்ப்பு உள்ளது. தங்களது குழந்தைகளுக்கும் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. காது மூக்கு தொண்டையில் சிறு கோளாறுகள் ஏற்படுவதா ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் கவனமாக பார்த்து கொள்ளவும். சளி தொந்தரவு, ஆஸ்துமா இருப்பவர்கள் எச்சரிக்கையாக இருக்கவும். சமையல் செய்யும் பெண்கள் கேஸ் அடுப்புகளில் நெருப்போ கையில் காயமோ ஏற்படலாம். எனவே கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கவும். தாயாருடன் சிறு பிரச்சனையோ அல்லது அவர்களின் உடல் நலமோ பாதிக்கலாம். அலுவலகத்தில் உள்ள கரண்ட் ஒயர்களை சரியான முறையில் பரிசோதிக்க வேண்டும். வாகனத்தில் செல்லும் போது அதிக கவனம் தேவை. ஹார்ட் ப்ராப்ளம் உள்ளவர்கள் உரிய பரிசோதனையும் மருந்தும் எடுத்துக்கொள்ள வேண்டும். பிள்ளைகளின் உடல்நலத்தில் கவனம் தேவை. தந்தையின் உடல்நலத்திலும் அக்கறை கொள்ள வேண்டும். அவர்களிடம் சிறு கருத்து வேறுபாடு ஏற்படும். பணவரவில் கூட தடை இருக்கும். அலுவலக நெருக்கடியும் ஏற்படும். சனிக்கிழமை தோறும் வன்னிமர விநாயகரை வழிபட, வெள்ளிக்கிழமையில் ராகு காலத்தில் துர்க்கை வழிபாடும், ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் பைரவர் வழிபாடும் நலம் தரும்.
ஆவணி மாதம் ஆகஸ்ட் பதினேழு முதல் செப்டம்பர் பதினாறு வரை வீட்டில் மரியாதையும் அலுவலகம் வியாபாரத்தில் பெருமையும் விருத்தியும் அடையும். செப்டம்பர் ஒன்னுக்கு பின் நல்ல வருமானம் இருக்கும். சிலருக்கு வேலை வாய்ப்பை பெறுவார்கள். வெளிநாடு வெளியூரிலிருந்து உள்ள கணவன் மனைவி நண்பர்கள் வீட்டுக்கு வருவார்கள். புதிய கார் வாகனம் வாங்க நினைத்தவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் அமையும். தாயுடன் நல்ல பாசமும் அக்கறையும் இருக்கும். கணவன் மனைவிகளுக்கிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் அமையலாம். ஒரு சிலர் அலுவலகத்தில் நெருக்கடியும் டென்ஷனும் ஏற்படும். முன்கோபத்தாலும் நெருக்குதலை தாங்க முடியாமலும் சிலர் வேலையை இழக்க நேரிடும். ஆகையால் கவனம் தேவை. அண்ணனுடன் தொழில் தொழில் ரீதியாகவும் தந்தையுடனும் தந்தைக்காகவும் பிரச்சனை ஏற்படலாம். பணவரவில் சிலருக்கு தடை ஏற்பட வாய்ப்பு உள்ளது. மூட்டுவலி தொந்தரவு இருக்கும். கல்லூரியில் படிப்பவர்கள் பிற மாணவர்களுடன் சண்டை வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். சனிக்கிழமை தோறும் வன்னிமர விநாயகரை வழிபட, செவ்வாய்க்கிழமைகளில் முருகர் வழிபாடும் சனீஸ்வரர் வழிபாடும் நலம் தரும். புரட்டாசி மாதம் செப்டம்பர் பதினேழு முதல் அக்டோபர் பதினேழு வரை புதிய மொபைல், லேப்டாப், டேப் வாங்குவீர்கள். சிலர் வாட்ச் கூட வாங்கலாம். குழந்தைகள் பல் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். சொந்த ஊரில் பெருமாள் கோவில் வழிபாடு செய்வீர்கள். பிள்ளைகளுக்கு வேலை தேடி வரும். தாயின் அன்பு அதிகமாக கிடைக்கும். குழந்தைகள் மீது அதிகம் பாசம் கொள்வீர்கள். பணவரவு தடைகளுக்கிடையே இருக்கும். வீடு, வாகனம், அலுவலகத்திற்காக கடன் வாங்க நேரிடும். சிலர் தாயார் பிள்ளைகளுக்காக கூட கடன் பெற நேரும். வயிறு, நெஞ்சு வலி போன்றவை ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் கொஞ்சம் உடல்நலத்தில் கவனம் செலுத்த வேண்டும். உறவினர்களுடன் வெளியூர் செல்ல நேரிடும். கணவன் மனைவி, நண்பர்கள் உடல்நிலை பாதிப்பு கூட ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. வேலை நெருக்கடியில் நெருக்கடியால் நிம்மதியை இழப்பீர்கள். முருகன் கோயிலில் செவ்வாய்க்கிழமையும் சனிக்கிழமையும் முருகன் சனீஸ்வரர் வழிபாடும் சனி சனிக்கிழமைகளில் வன்னிமர பிள்ளையார் வழிபாடும் நலம் தரும். ஐப்பசி மாதம் அக்டோபர் பதினெட்டு முதல் நவம்பர் பதினாறு வரை கடனால் கஷ்டப்பட்டவர்கள் எல்லாம் இந்த மாதம் கடன் அடைக்க சக்தி பிறக்கும். பிள்ளைகள், தந்தைகள் மூலம் வெளிநாட்டில் என பல வழிகளிலிருந்து பண உதவியும் வருமானமும் கிடைக்கப் பெறுவீர்கள். சிலர் கடன் கேட்டால் அடுத்த கணமே கிடைக்கும். கணவன் மனைவிகளிடமிருந்து பிணக்குகளும் வருத்தங்களும் மறையும். நல்ல அந்யோன்யமும் ஏற்படும். மனதறிந்து நடந்து கொள்வார்கள். வியாபாரம், மார்க்கெட்டிங் துறையில் தடை, தாமதம், நெருக்கடி போன்றவைகளை சந்திக்க நேரிடும். குறைவான லாபமும் பண முடக்கமும் சில நாட்களுக்கு ஏற்பட்டு பின் விலகும்.
லாபம் எல்லாம் கடன் செலுத்தவும் வழக்கு செலவழிக்கவும் சிலருக்கு நேரிடலாம். ஆகையால் பகைமை பாராட்டாமல் அனுசரித்து செல்ல வேண்டிய காலம் இது. சிலருக்கு எதிர்பாராத வருமானம் ஏற்படும். பிள்ளைகளுக்கு சுப செலவு செய்யக்கூடிய காலம் இது. சிலர் சொந்த ஊரில் நிலம், வீடு வாங்குவீர்கள். சனிக்கிழமையில் வன்னி மரத்தடியில் உள்ள விநாயகரை வழிபடுவது நலம் தரும். கார்த்திகை மாதம் நவம்பர் பதினேழு முதல் டிசம்பர் பதினைந்து வரை வேலை புரியும் இடத்தில் புதிய நண்பர்கள் அறிமுகமாவார்கள். மனது அடிக்கடி விரக்தி மனப்பான்மை ஏற்படும். ஆனால் ஒன்றும் இருக்காது. பிள்ளைகள் நண்பர்கள் போல் பழகுவார்கள். எதிரிகளும் நண்பர்களாக மாறுவார். நண்பர்கள் கணவன் மனைவிகள் மூலம் பணவரவு இருக்கும். ஒரு சிலருக்கு வெளியூரிலிருந்தும் வெளிநாடு வழியாகவும் வருமானம் கிடைக்கும். வேலைப்பளு குறையும். சிலர் நண்பர்கள் வெளிநாடுகளிலிருந்து கடன் வாங்க நேரிடும். கால்பாதத்தில் தோல் நோய் காயம் ஏற்பட வாய்ப்புள்ளதால் கவனமாக இருக்க வேண்டும். செவ்வாய்க்கிழமைகள் முருகன் கோயில் வழிபாடும் விநாயகர் முருகர் வழிபாடும் நலம் தரும். மார்கழி மாதம் டிசம்பர் பதினாறு முதல் ஜனவரி பதிமூணு வரை புதிய வேலை கிடைக்கும். வேலையில் இருந்த தடைகள் எல்லாம் விலகும். சிலருக்கு மட்டும் உயர் அதிகாரிகளால் குற்றம் கண்டுபிடிக்க வாய்ப்பு உள்ளது. எனவே கவனம் தேவை. போலீஸ், அறநிலைத்துறை பணிபுரிவோர்கள் கவனமாக இருக்க வேண்டிய மாதம். வேலையில் தவறு கண்டுபிடிக்கப்படலாம். நண்பர்களுடன் உல்லாச பயணம் சிலர் மேற்கொள்வார்கள். அலுவலகத்தில் பணிபுரிவோர் தவறுகள் செய்யும் மாதம் ஆகையால் கவனமாக இருக்கவும். வாகனத்தில் ரிப்பேராக வாய்ப்பு இருக்கிறது. தலைவலி, நெஞ்சுவலி, ஹார்ட் ப்ராப்ளம் இருப்பவர்கள் பரிசோதனையும் மருத்துவமும் செய்து கொள்ள வேண்டும். ஜனவரிக்கு பின் பிள்ளைகள் மீது கவனம் செலுத்த வேண்டும். வருமான இழப்பும் ஏற்படும். ஞாயிற்றுக்கிழமையில் சிவன் கோயில் வழிபாடும், சனிக்கிழமை சனீஸ்வர வழிபாடும், செவ்வாய்க்கிழமை முருகர் வழிபாடும் நலம் தரும். தை மாதம் ஜனவரி பதினாலு முதல் பிப்ரவரி பன்னெண்டு வரை தந்தை வெளிநாடு வெளியூரிலிருந்து பணம் எதிர்பார்க்கலாம். பழைய phone, laptop, tab, auto, watch ரிப்பேராக சரி ரிப்பேராகி சரி செய்யவோ அல்லது புதிதாக வாங்கவோ நேரிடலாம். காது மூக்கு தொண்டைகளில் நோய் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. அலுவலகம், வியாபாரம், வீட்டு வாடகை, வீடு விற்பனை போன்றவற்றின் மூலம் பணவரவில் தடை ஏற்படும். தடைக்கு பின் வரும். பிப்ரவரி ஆறுக்கு பின் வருமானம் சீராகும். சொந்த ஊரிலிருந்தும் பிள்ளைகள் மூலமும் பணவரவு இருக்கும். புதிய வேலையும் கிடைக்கும். கணவன் மனைவிகளுக்கிடையே நல்ல அந்யோன்யமும் இருக்கும். சிலருக்கு மறைமுக லாபமும் கிடைக்க வாய்ப்பு உண்டு. சிலருக்கு வெளியூரிலோ அல்லது வெளிநாட்டிலிருந்தோ வரன் அமையும். திருமணமாகாத பெண்களுக்கு பலருக்கு திருமண வாய்ப்பும் வரனும் கதவை தட்டும். ஞாயிற்றுக்கிழமைகளில் சிவன் கோயிலில் ராகு காலத்தில் பைரவர் வழிபாடும் சனிக்கிழமை சனீஸ்வரர் வழிபாடும் நலம் தரும்.
மாசி மாதம் பிப்ரவரி பதிமூணு முதல் மார்ச் பதினாலு வரை வருமானமும் நல்ல லாபம் தரும். பிள்ளைகளாலும் பிள்ளைகளுக்கும் நல்ல லாபமான மாதமாகும் இது. புதிய ஆபரணங்கள் வாங்கலாம். போன், லேப்டாப் வாங்குவதற்கான சூழலும் கிடைக்கப்பெறக்கூடிய நிலையும் இருக்கும். வேலை தேடுவோர் புதிய வேலையும் அலுவலகத்தில் நல்ல மதிப்பும் வேலையில் சிறந்து விளங்குவார்கள். புதிய அலுவலகம், வியாபாரம் போன்றவற்றை சிலர் தொடங்குவார்கள். புதிய கார் வாகனம் வாங்கக்கூடிய சூழல் உருவாகும். தாய் மூலம் சிலருக்கு வேலை கிடைக்கும். புதிய ஆடை பொருட்கள் வாங்கவோ கிடைக்கவோ பெறுவீர்கள். அலுவலகத்திற்காகவோ வீட்டிற்காகவோ கடன் பெற நினைத்தவர்களுக்கெல்லாம் கடன் கிடைக்கும். வீடு வாங்கும் யோகமும் உண்டு. திருமண பேச்சு, திருமண நிச்சயதார்த்தம், திருமணமும் நடைபெறும். கணவன் மனைவிகளுக்கிடையே நல்ல அந்யோன்யமும் அன்பும் கூடும். மார்ச் ஒன்பதுக்கு பிறகு சிறு வருத்தங்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. அடிக்கடி கோயில் போகும் பழக்கமும் ஏற்படும். சனி செவ்வாய்க்கிழமையில் முருகர் சனீஸ்வர வழிபாடும் வெள்ளிக்கிழமையில் குரு வழிபாடும் நலம் தரும். பங்குனி மாதம் மார்ச் பதினைந்து முதல் ஏப்ரல் பதிமூணு வரை. இந்த மாதம் அலுவலகம் வியாபாரத்தில் நல்ல லாபம் உண்டாகும். சிலருக்கு திடீர் பணவரவும் உண்டு. சுப செலவும் சுப நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொள்வீர்கள். கடன் வாங்கி சுப செலவு செய்ய நேரிடும். அலுவலகத்தில் பணிபுரிவோர் சிறந்து விளங்குவார்கள். தாயின் புகழும் ஓங்கும். வாகனம் வாங்கி விற்பவர்கள் நல்ல லாபமும் பெறுவார்கள். கல்லூரியில் படிக்கும் மாணவர்கள் சிறந்து விளங்குவார்கள். நன்றாக படிப்பார்கள். பெற்றோர்களுக்கு பெருமை சேர்ப்பார்கள். கணவன் மனைவிகளிடையே சிறு வாக்குவாதம், சண்டை சச்சரவு ஏற்படும். எனவே கவனமாகவும் விட்டு கொடுத்து பேசினா பேசுவதாலும் விரிசலும் மன வருத்தமும் வராது. நண்பர்களிடம் கொடுக்கல் வாங்கலால் பிரச்சனை ஏற்படலாம் அல்லது நெருக்கடிக்கு உள்ளாகலாம். பணம் கேட்ட அல்லது கொடுக்க கூறிய நேரத்தில் நடைபெறாது. இதனால் வருத்தமும் வாக்குவாதமும் ஏற்படலாம். எனவே வாக்குறுதி கொடுக்காமல் இருப்பது நலம். நண்பர்களுடன் தொழில் புரிவோரும் வேலை பார்ப்போரும் ஒரு சிறு மனக்கசப்பும் சண்டையும் வரலாம். எனவே எச்சரிக்கையுடன் இருக்கவும். செவ்வாய்க்கிழமையும் சனி செவ்வாய் சனிக்கிழமைகளில் முருகன் கோயில் உள்ள முருகனையும் சனீஸ்வரரையும் வழிபட நலம் தரும். இந்த video உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணவும். இந்த சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் கீழே உள்ள ரெட் கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி, வணக்கம்.